ரோகிணி பண்ணுற தகுடுதத்த வேலைக்கெல்லாம் வந்துட்டு இந்த விஜயா அவங்கள தூக்கி போட்டு மிதிக்கிறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே ரோஹிணி ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடித்து சந்தோஷத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அதாவது கிறிஷ் படிக்கிற ஸ்கூலுக்கு தான் வந்துட்டு மனோஜ் சீஃப் கெஸ்ட்டாக போகிறாருன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு மனோஜை போக விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு சரியில்லாத மாதிரி ட்ராமா பண்ணி திரும்ப வர சொல்லியிருப்பாங்க. இங்கே வீட்டுக்கு திரும்பி வர வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே மனோஜ் வந்துட்டு கல்லால் அடித்து அந்த நாய் பார்த்தீங்கன்னா அங்கே நின்றுட்டுருக்கும். அப்போ மனோஜ் மறுபடியும் வந்துட்டு கல் எடுத்து அடிக்க வரவும் அது பார்த்தீங்கன்னா அவர் கடிச்சு வச்சிருது. இங்கே நாய்க்கடி வாங்கிட்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா அழுதுட்டு அம்மா அம்மான்னு சொல்லிட்டு உள்ளே வரவும் அதை பார்த்துட்டு இங்கே விஜயாவும் ஒரு பக்கம் பதறாங்க. அப்புறம் ரோஹிணி வந்துட்டு என்னாச்சு மனோஜ் அப்படின்னு சொல்லவும் நாய் கடிச்சிருச்சு ரோஹிணி அப்படிங்கிறாங்க. அப்போ விஜயா வந்துட்டு ஏன்டா நீ தான் ஸ்கூல் ஃபங்க்ஷன் தானே போனேன், இப்போ எதுக்குடா மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வந்த அப்படின்னு சொல்லவும் இந்த ரோஹிணி தான் வந்துட்டு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இங்கே விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏண்டா இவ கால் பண்ணான்னு சொல்லிட்டு நீ இருக்கடா வந்த, இவளுக்கு என்ன உடம்பு சரியில்லை, அதானே கல்லு மாதிரி தான் இருக்கா, எதுக்கடி வந்துட்டு தேவையில்லாமல் என் பையனை இங்கே வீட்டுக்கு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கண்ணா பின்னான்னு கத்துறாங்க. உடனே ரோஹிணி வந்துட்டு அது ஒன்றும் இல்லான்ட்டி, எனக்கு வந்துட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, தலைவலியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லவும், ஏண்டி தலைவலியாக இருந்துச்சு அப்படின்னா என் பையனை வந்துட்டு கூப்பிடுவியா, ஏதோ ஒரு மாத்திரை போட்டு உட்கார வேண்டியது தானே, அவன் என்ன டாக்டரா, எதுக்கடி வந்துட்டு தேவையில்லாமல் இப்போ என் பையனை வர சொன்னேன், அதனால தான் இப்போ அவனுக்கு வந்து நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. கூடவே மனோஜ் இருந்துட்டு என்ன ரோஹிணி நீ ஃபோனில் பேசுனது பார்த்தா உனக்கு ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி தோணுச்சு எனக்கு, நீ என்ன நல்லா தானே இருக்க, இப்போ தேவையில்லாமல் எதுக்காக வந்துட்டு என்ன ஃபோன் பண்ணி வர சொல்லி இப்போ பாரு உன்னால தான் வந்துட்டு எனக்கு நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுவோம். அதை கேட்டு இங்கே விஜயாக்கு இன்னியுமே கோவம் வருது. ஏன்டி என் பையனை வந்துட்டு நிம்மதியாகவே விட மாட்டியா அப்படின்னு சொல்லி பிடிச்சி சத்தம் போட்டுட்டு போடி முதல்ல இங்கே நிற்காத போய் தொலை அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரூம்குள்ளே வந்துட்டு எப்படியோ நம்ம வந்துட்டு நினச்சது நடந்துருச்சு, நாம கூட வந்துட்டு மனோஜ் திரும்பி வந்தால் என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு நினச்சோம், இப்போ நாயும் வந்து மனோஜை கடிச்சது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு நல்லதாக தான் போச்சு, எப்படியோ இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோஜ் கதறதையும் கூட கண்டுக்காம சுயநலமாக சந்தோஷப்பட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணியோட ஃப்ரெண்டு மகேஸ்வரி பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறாங்க. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு என்னாச்சு, எதுக்கு திடீர்னு கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை உன் பையன் கிறிஷ் வந்துட்டு ஸ்கூலில் ரொம்ப அடம் பிடிக்கிறானாமா, ஸ்கூல்லேருந்து வந்து எனக்கு சும்மா கூப்பிட்டே இருக்காங்க, நீ கொஞ்சம் போய் என்ன ஏதுன்னு சொல்லி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ரோஹிணி வந்துட்டு என்னடி நீ வந்துட்டு சும்மா இப்படி சொல்லிட்டு இருக்க, அடிக்கடி வந்துட்டு என்னால் போய் பார்க்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லவும், நீ சொன்னால் புரிஞ்சுக்கோ, அவன் சின்ன பையன், கொஞ்சம் அந்த இடமெல்லாம் வந்துட்டு அவனுக்கு செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் தானே, அதனால் நீ வந்துட்டு அடிக்கடி போய் பார்த்துட்டு இரு. அது மட்டும் இல்லாமல் அவன் சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறானாமா, ரொம்ப அடம் பிடிச்சிட்டே இருக்கான், அதனால் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அவங்க அம்மா வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ரோஹிணி இருந்துட்டு எனக்காக கொஞ்சம் நீ போயிட்டு வரையா அப்படின்னு சொல்லவும், என்னடி விளையாடுறியா, நான் வந்து கார்டியனா வேணா இருக்கலாம், ஆனால் அவன் வந்துட்டு பார்க்கணும்னு நினைக்கிறது வந்துட்டு உன்னை தான், நீ தயவு செஞ்சு நீ போயிட்டு வா, இல்லை அப்படின்னா வந்துட்டு ஸ்கூல்லேருந்து மறுபடியும் நம்மளை கூப்பிட்டே இருப்பாங்க, உன்னோட சூழ்நிலை எனக்கு புரியுது, ஆனால் வந்துட்டு நீ உன்னை பற்றி மட்டும் யோசிக்காத, கொஞ்சமாவது உன் பையனையும் நினச்சிப்பாரு, அவன் பாவம் சின்ன பையன் தானே, நீ எங்கேயாவது அவனை கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு போய் அவனை பேசி சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு ரோஹிணி வேறு வழி இல்லாமல் சரி சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அங்கிருந்து போகிறாங்க. இங்கே ஸ்கூலுக்கு வந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கூப்பிட்டு ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நான் தான் வந்துட்டு மாதத்துக்கு ஒரு டைம் வரேன்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்காக வந்துட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கிறிஷ் இருந்துட்டு அழுதுட்டு இல்லைம்மா, இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு வந்து பார்க்குறாங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு அவங்க அம்மா அது வாங்கி கொடுத்தாங்க இது வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி என்கிட்ட கொண்டு வந்து காமிச்சாங்க தெரியுமா. அதுக்கு ரோகிணி இருந்துட்டு இவ்வளோ தானே சொல்லி இருந்தால் நான் வந்துட்டு ஏதாவது வரும்போது ஏதோ உனக்கு வேணும்னா வாங்கிட்டு வந்திருப்பேன்ல, அதுக்காக ஏன்டா இந்த மாதிரிலாம் அடம் பிடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும் அப்புறம் கிறிஷ் இருந்துட்டு அம்மா எனக்கு அந்த மாதிரி கிஃப்டெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நீ வந்தாலே போதுமா, அவங்க அம்மா எல்லாம் அவங்களுக்கு சாப்பிட்றக்கு ஆசை ஆசையாக வாங்கி கொண்டு வந்துட்டு ஊட்டியில் விட்டுட்டு போகிறாங்க தெரியுமா, மற்ற பசங்கள்லாம் வந்துட்டு உனக்கு அம்மா இருக்காங்களா, ஆனால் நீ சொல்கிற ஆனால் யாருமே வரமாட்டேங்கிறாங்க, பொய் சொல்கிறியா, உனக்கு வந்துட்டு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னை கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். அதை பார்த்து ரோகிணி இருந்துட்டு சரி சரி விடு, அவங்க வந்துட்டு ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க, அம்மா வந்துட்டு உன்னை அப்பப்போ வந்து பார்த்துட்டு போகிற, ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து நீ அடிக்கடி அடம் பிடிக்கக்கூடாது சரியா, சரி வா வந்துட்டு நான் உனக்கு பிடிச்ச இடத்துக்கெல்லாம் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு கிறிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷப்படுறான். சரி சரி வா, கால் டாக்ஸி வந்துட்டு வெளியே நிற்கிது வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கடையில் சொல்லிட்டு வரேன் அப்படிங்கவும் இங்கே பாரு கிறிஷ் டைம் ஆச்சு நம்ம வா போகலாம் அப்படின்னு சொல்லவும் இல்லைம்மா நீங்கள் காரில் இருங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு சொன்னால் நம்ப மாட்டாங்க, நான் எங்கள் அம்மா கூட வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லி சொல்லிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லவும் அதை பார்த்துட்டு ரோஹிணி இருந்துட்டு சரி சரி சீக்கிரம் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு காரில் போய் உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் கிறிஷ் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு கால் டாக்ஸியில் வந்து ஏற வரவும் கரெக்டாக அதே வழியாக பார்த்தீங்கன்னா மீனாவும் அங்கே வராங்க. வந்தவங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிறிஷ் காரில் ஏற போகும்போது பார்த்துட்டு என்ன இவன் இங்கே யார் கூட போகிறான் காரில், கிறிஷ் கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே வராங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிறிஷ் காரில் ஏறி காருங்கிறது கிளம்பிடுது. அதை பார்த்துட்டு மீனா என்ன இவங்க அம்மா வந்துட்டு இவனை எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டாங்க, ஏதோ சொந்த ஊருக்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க சொன்னாங்க, இவன் இங்கே என்ன பண்ணுறான், யார் கூட கால் டாக்ஸியில் போகிறான்னு சொல்லி தெரியலையே, என்ன ஏதுன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்துக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு என்ன மீனா சொல்கிற, அவன் யார் கூட போனான்னு சொல்லி பார்த்தியா அப்படின்னு சொல்லவும் தெரியலிங்க, அவன் மட்டும் தான் காரில் ஏறினா அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு முத்து அப்போ அவனை யாராவது வந்து கடத்திட்டு போகிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லவும் ஏங்க அதெல்லாம் ஒன்றும் தெரியல, அவன் வந்துட்டு அவன் மட்டும்தான் காரில் ஏறி போனான், ஒருவேளை உள்ளே யாராவது இருந்தாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லவும் என்ன மீனா அவன் எப்படி தனியாக காரில் ஏறி போவான், அவங்க அம்மா கூட தான் இருக்கிறதா சொன்னான், சரி அந்த கார் நம்பர் நீ நோட் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ மீனா இருந்துட்டு இல்லைங்க நான் வந்துட்டு அவசரத்தில் நம்பரெல்லாம் நோட் பண்ணல, ஆனால் வந்துட்டு அது கால் டாக்ஸி தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துறது கால் டாக்ஸி தானே, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பசங்க இருக்காங்க அவங்க கிட்ட எப்படியாவது கேட்டு நம்ம விசாரிச்சுக்கலாம், ஆனால் வந்துட்டு கிருஷ்ண யார் கூட போயிருப்பான், ஒருவேளை அவங்க அம்மா கூட தான் வெளியில் போயிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு எங்க அவங்க அம்மா வந்துட்டு என்ன சொன்னாங்க, ஏதோ சொந்த ஊருக்கே போயிருவோம் அப்படின்னு தானே சொன்னாங்க, அப்புறம் எப்படிங்க இங்கே எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, அவங்க பாட்டி வேற வந்துட்டு ஏதேதோ சொல்லி நம்மளை வந்து குழப்பி விட்டுட்டு போயிட்டாங்க, நான் பாவம் பண்ணியிருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட நிறைய மறைச்சிருக்கேன் அது இதுன்னு வேற சொன்னாங்க, எனக்கு என்னமோ கிறிஷோட விஷயத்தில் நிறைய மர்மம் இருக்குன்னு சொல்லி தோணுது. அதை கேட்ட முத்து இருந்துட்டு ஆமாம் மீனா எனக்கும் வந்துட்டு அதே சந்தேகம்தான், அவனோட விஷயத்துல ஏதோ ஒரு உண்மை வந்துட்டு நம்மளுக்கு மறைச்சிருக்குது, அது ஏதோ நம்ம அந்த உண்மை பக்கத்துலேயே இருக்க மாதிரி இருக்குதா, நான் என்ன எதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது, சரி சரி இரு நான் பசங்க கிட்ட வந்து பேசிட்டு நான் உனக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கே முத்து கார் செட்டுக்கு வந்து செல்வத்கிட்டே அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையெல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவுக்கு வந்துட்டு யார்ப்பா போயிருப்பா, எந்த கால் டாக்ஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கவும் மீனாவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கே வந்துடுறாங்க. என்னாச்சு மீனா இங்கேயே வந்துட்டியா அப்படின்னு சொல்லவும் ஆமாங்க கிறிஷோட விஷயம் என்ன ஏதுன்னு சொல்லி தெரியணும், அது வந்துட்டு எனக்கு ரொம்ப உறுத்தலாகவே இருக்குது, அதான் நானே இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் சரி சரி இரு மீனா அப்படின்னு சொல்லவும் அதுக்குள்ளே செல்வம் பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சிட்டு அவன் வந்துட்டு பக்கத்தில் தான் வந்துட்டு ஸ்டாண்டு போட்டிருப்பான், அங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா நேராக அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு கிறிஷ் வந்துட்டு ஏறின அந்த ஏரியாவை சொல்லி அங்கே வந்துட்டு யார் வந்துட்டு காலையில் வந்துட்டு கால் டாக்ஸி போனது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அந்த டிரைவர் வந்துட்டு நான் தான் வந்துட்டு கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு முத்துவும் மீனா வந்துட்டு அப்போ நீங்கள் தான் வந்துட்டு அந்த சின்ன பையனை கூட்டிகிட்டு போனீங்களா, யார் அவங்க கூட வந்திருந்தாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அவங்க இருந்துட்டு ஏன் எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து இருந்துட்டு இங்கே பாருங்க, அவன் வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்ச பையன் தான், ரொம்ப நாளாக நான் அவங்க வந்துட்டு நாங்கள் தேடிட்டு இருக்கோம், எங்கே போனாங்க என்ன ஏதுன்னே தெரியல, அதுக்காக தான் கேட்குறோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ அவர் பார்த்தீங்கன்னா தயங்கவும் அப்போ முத்து இருந்துட்டு பாஸ் நானும் வந்துட்டு கால் டாக்ஸி டிரைவர் தான் அப்படின்னு சொல்லவும் அப்படிங்களா, அவங்க வந்துட்டு ஒரு அம்மா கூட தான் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு மீனா இருந்துட்டு ஏங்க ஒருவேளை அவங்க கிறிஷு அவங்க பாட்டி கூட வந்திருப்பானோ அப்படின்னு சொல்லவும் அப்போ அந்த டிரைவர் வந்துட்டு இல்லை இல்லைம்மா பாட்டியெல்லாம் இல்லை, அவங்க வந்துட்டு சின்ன வயசாக தான் இருந்தாங்க, ஒருவேளை அந்த பையனோட அம்மாவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு பாத்தியா மீனா, நான் சொன்ன மாதிரி வந்துட்டு அவங்க அம்மா கூட தான் போயிருக்கான் அப்படின்னு சொல்லவும் ஏங்க அவங்க அம்மா கூட எப்படிங்க இங்கே வந்திருப்பான், அவங்க தான் வந்துட்டு ஏதோ சொந்த ஊருக்கே போகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, அப்புறம் எதுக்கு திடீர்னு இங்கே வந்தாங்க, சரிண்ணா அவங்கள வந்துட்டு எங்கே இறக்கி விட்டீங்கன்னு சொல்லி அட்ரஸ் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி முத்து கேட்கவும் அப்போ அவரும் இருந்துட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸை சொல்கிறாரு. அப்போ முத்து மீனா அவங்க வந்து பார்க்கவும் அது பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி வீடு, அதாவது ரோஹிணியோட ஃப்ரெண்டு மகேஸ்வரி வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. அப்போ முத்து இருந்துட்டு அண்ணா இங்கே தான் இறக்கி விட்டீங்களா, நல்லா தெரியுமா அப்படின்னு சொல்லவும் ஆமாம் இது என்னோட ஃப்ரெண்டு வீடு, நான் இங்கே இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேரும் இறங்குனாங்க அப்படின்னு சொல்லவும் சரிண்ணா இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா உள்ளே வராங்க. அப்போ மீனா இருந்துட்டு எங்க இது யாருங்க, யார் என்ன ஏதுன்னு சொல்லி தெரியாமல் நம்ம பாட்டுக்கு இங்கே வரோம் அப்படின்னு சொல்லவும் இங்கே வா மீனா வந்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிச்சா தான் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. அப்போ மகேஸ்வரி இருந்துட்டு யார் நீங்கள் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு இல்லை கிறிஷ் வந்துட்டு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கவும் உடனே மகேஸ்வரி பார்த்தீங்கன்னா கிறிஷா அப்படிலாம் யாரும் இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறாங்க. அதை பார்த்துட்டு மீனா என்னங்க நம்ம கிறிஷன் மட்டும் தான் சொன்னோம், இவங்க ஏன் வந்துட்டு இந்தளவுக்கு பதறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு இரு மீனா அப்படின்ட்டு இங்கே பாருங்க கிறிஷும் அவங்க அம்மாவும் வந்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இங்கே வந்தாங்கல்ல, அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்துட்டு அதை பற்றி பேசுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டீங்க மகேஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியல. ஐயோ இவங்க என்னது வந்துட்டு இப்போ தேவையில்லாமல் வந்து புது குழப்பமாக இருக்குது, நம்ம ஏதாவது வந்துட்டு உளறி வச்சு ரோஹிணி இது மாட்டிக்குவாளோ அப்படின்னு சொல்லிட்டு சரி உள்ளே வாங்க அப்படின்ட்டு கூப்பிட்றாங்க. அப்போ மீனா இருந்துட்டு இங்கே பாருங்கள் கிறிஷ் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், அவனை வந்துட்டு எங்கள் வீட்டு குழந்த மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு பார்த்துட்ருக்கோம், கிறிஷையும் அவங்க பாட்டியும் வந்துட்டு எங்களுக்கு தெரியும், அவன் கொஞ்ச நாளாக வந்துட்டு என்ன ஆனா ஏதானானேன்னு சொல்லி தெரியல, அவங்க பாட்டி திடீர்னு வந்துட்டு சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டாங்க, இப்போ அவன் படித்த ஸ்கூல்லேருந்தும் அவங்க அம்மா வந்துட்டு திடீர்னு டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு காலையில் நான் வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது கிறிஷ் வந்துட்டு ஒரு காரில் ஏறி போனதை நான் பார்த்தேன். அப்போ அந்த டிரைவரை நான் கேட்கும்போது தான் வந்துட்டு அவர் இங்கே தான் வந்து இறக்கி விட்டதா சொன்னார், அதுதான் வந்துட்டு உங்ககிட்ட விசாரிக்கலன்ட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும் உடனே மகேஸ்வரி இருந்துட்டு உங்களுக்கு தான் வந்துட்டு கிறிஷை பற்றி தெரியும், அவங்க அம்மாவை பற்றி தெரியும் நல்லா சொல்கிறீங்கள, அப்போ நீங்கள் அவங்களையே கேட்டுக்க வேண்டியது தானே, எதுக்காக வந்து எங்கிட்ட வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு இங்கே பாருங்கள் எங்களுக்கு கிறிஷையும் அவங்க பாட்டியும் தான் தெரியும், அவங்க அம்மா வந்துட்டு யாருன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டீங்க மகேஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. ஐயோ இப்போ நம்ம ரோஹிணியை பற்றினா உண்மையை அவங்க கிட்ட சொல்கிறதா வேண்டாமா, சொன்னால் ரோஹிணி வேற கோச்சுக்குவா, இப்போ இவங்களை எப்படி நம்ம சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ மீனா இருந்துட்டு என்ன யோசிக்கிறீங்க, நீங்கள் வந்துட்டு கிறிஷோட அம்மா நம்பர் வேணா எங்ககிட்ட கொடுங்க, நாங்களே அவங்கக்கிட்ட பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் அதை கிட்ட மகேஸ்வரி பார்த்தீங்கன்னா கொடுக்குறதா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இங்கே முத்து மீனாக்கு வந்துட்டு ஒரே டவுட்டாக இருக்குது, என்ன நம்ம வந்துட்டு எது கேட்டாலும் வந்துட்டு ஏன் இந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க பதறாங்க, அப்போ இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது மீனா அப்படின்னு சொல்லி முத்து சொல்லவும், ஆமாங்க கண்டிப்பாக, ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன ஏதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்காம போகக்கூடாது, ஏங்க உங்களை தான் கேட்குறோம், அவங்களோட அம்மா நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை அவங்க அம்மா நம்பரெல்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட இங்கே முத்து இருந்துட்டு என்னங்க விளையாடுறீங்களா, அவங்க அம்மாவும் நீங்களும் வந்துட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறீங்க, அவங்க நம்பர் உங்ககிட்ட இருக்காதா அப்படின்னு சொல்லவும், என்னங்க வீட்டுக்கு வந்து மிரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அங்கே வந்து மகேஸ்வரியோட அம்மா இருந்துட்டு யாரும்மா இவங்க, எதுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ முத்து இருந்துட்டு அம்மா நாங்கள் ஒன்றும் சத்தமெல்லாம் போடக்கு வரல, எங்களுக்கு தெரிஞ்சவங்களோட வந்துட்டு நம்பர் ஒன்று வேணும், அதை தான் வந்துட்டு உங்கள் அம்மா பொண்ணுகிட்ட கேட்குறாங்க, அவங்க தான் தரமாட்டேங்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ மகேஸ்வரி வந்துட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீ ஒரு நிமிஷம் வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. அம்மா நான் தான் சொன்னேன்ல, ரோஹிணி எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு, அவளோட பையனை வந்துட்டு போர்டிங் ஸ்கூலில் என்னோட நான் தான் வந்து கார்டியனாக சேர்த்தி இருக்கேன், அந்த டீட்டெயில்ஸ் பற்றி தான் இவங்க கேட்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ அவங்க அம்மா இருந்துட்டு நான் தான் அந்த விஷயத்தை நீ ஆரம்பத்தில் பண்ணும்போதே வேண்டான்னு சொன்னல, இப்போ பாரு தேவையில்லாமல் யாரோ கேட்டு வந்துட்டுருக்காங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா, நீ பேசாமல் இந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து ஒத்துக்கு போகாத, எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகேஸ்வரி இருந்துட்டு என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, ரோஹிணி என்ன நம்பி தானம்மா வந்துட்டு இது மாதிரி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு அந்த பொண்ணு பண்ணதே வந்துட்டு தப்பு, கல்யாணமே ஒரு குழந்தை இருக்குது, அதை ஏமாற்றிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அதுக்கு வந்துட்டு நீ துணை போகிறது அதை விட பெரிய தப்பு, இது நாளைக்கு நம்ம குடும்பத்தில் வந்துட்டு பெரிய பிரச்சனையாயிரும், நீ முதல்ல வந்துட்டு அவங்க கிட்ட நடந்தது என்ன விஷயத்தையே போய் சொல்லு, நீ இப்போ சொல்லலைன்னா கண்டிப்பாக வந்துட்டு வீடு தேடி யாராவது வந்து கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க, அது நாளைக்கே வந்துட்டு உனக்கு பெரிய பிரச்சனையாயிரும், நான் சொன்னா கேளு, நீ போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிடு அப்படிங்கிறாங்க. அப்போ மகேஸ்வரி இருந்துட்டு ஆமாம் இதுவும் நம்மளுக்கு தேவையில்லாத வேலை மாதிரி தான் தோணுது, அடிக்கடி வந்துட்டு ஸ்கூல்லேருந்து வேறு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வெளியில் வராங்க. அப்போ மெயினாக இருந்துட்டு என்னாச்சுங்க, எங்கள் மேலே வந்துட்டு உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, நாங்கள் வந்து தப்பான எந்த விஷயத்துக்கு நாங்கள் கேட்கல, இங்கே ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் வந்துட்டு மீனா வீட்டில் எல்லாத்துக்கூடயும் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துட்டு காமிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவன் வந்துட்டு எங்கள் குடும்பத்தில் ஒரு பையனாக தான் இருந்திருக்கான், நாங்கள் ஒன்றும் எந்த தப்பான எண்ணத்துக்காகவும் கேட்கல அப்படின்னு சொல்லவும், அப்போ மகேஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா புரிஞ்சு போயிடுது, இவங்க நல்லவங்க தான் போல இருக்குது, கிறிஷை பற்றின உண்மை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மகேஸ்வரி வந்துட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் ஆனால் வந்துட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க, கிறிஷோட அம்மா வந்துட்டு இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் என்கிட்ட சொல்லியிருக்கா, அதை மீறி சொல்கிறதுக்கு எனக்கும் வந்துட்டு இதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும், அப்போ முத்து இருந்துட்டு இங்கே பாருங்கள், எங்களால் வந்துட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் அவங்க நம்பர் மட்டும் கொடுங்க, நாங்கள் வந்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லி பேசிக்கிறோம் அப்படிங்கவும், அப்போ மகேஸ்வரி இருந்துட்டு எதுக்கு ரோஹிணி பற்றின உண்மையை நம்ம வாயால் நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம், நம்பர் மட்டும் கொடுத்துருவோம், இவங்களே வந்துட்டு ரோஹிணி கிட்ட பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணியோட நம்பரை பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதை வாங்கின மீனா பார்த்தீங்கன்னா ஃபோனில் டைப் பண்ணிட்டு, ஏங்க இது வந்துட்டு ரோஹிணியோட நம்பருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை கேட்ட முத்து என்ன மீனா சொல்கிற அப்படிங்கவும், ஆமாங்க அவங்க சொன்ன நம்பர் இங்கே பாருங்கள், நான் ஃபோனில் சேவ் பண்ணியிருக்கிற ரோகிணியோட நம்பரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து இருந்துட்டு எங்கள் நம்பர் வந்துட்டு கரெக்டாக சொல்லுங்கள் அப்படிங்கவும், ஆமாங்க இது வந்துட்டு அவங்க நம்பர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு என்ன சொல்கிறீங்க, இது வந்துட்டு என் அண்ணியோட நம்பர், அவங்க பேர் ரோஹிணி, அவங்களோட நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ மகேஸ்வரி வந்துட்டு ஆமாங்க என் ஃப்ரெண்டோட பேர் வந்துட்டு ரோஹிணி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து மீனாக்கு ஒன்றும் புரியல, ஒரே குழப்பமா இருக்குது. ஏங்க நாங்கள் வந்துட்டு கிறிஷோட அம்மா கல்யாணியோட நம்பர் தான் உங்ககிட்ட கேட்டோம் அப்படின்னு சொல்லவும், அப்போ மகேஸ்வரி பார்த்தீங்கன்னா ஆமாங்க கிறிஷோட அம்மா தான் வந்துட்டு ரோஹிணி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இங்கே முத்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தலையே சுற்றுது. என்ன சொல்கிறீங்க நீங்கள், கிறிஷோட அம்மா வந்துட்டு ரோஹிணியா அப்படின்னு சொல்லவும், ஆமாங்க நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் ரோஹிணி கிட்ட கேட்டுக்கோங்க, இதுக்கப்புறம் இந்த விஷயத்தில் தேவையில்லாமல் வந்துட்டு என்ன இது பண்ணாதீங்க, இது எங்கள் வீட்டுக்காருக்கு தெரிஞ்ச வெறும் பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு என்னங்க நீங்கள் சொல்கிறத வந்துட்டு நாங்கள் எப்படி நம்புறது, அவங்க எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டு எங்கள் வீட்டில் இருக்காங்க, நீங்கள் என்னமோ வந்துட்டு கிறிஷோட அம்மா வந்துட்டு அவங்க தான் சொல்லி சொல்கிறீங்க. அப்போ மீனா இருந்துட்டு ஏங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரோகிணியோட ஃபோட்டோ காமிச்சு நீங்கள் சொல்கிறது இவங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க உங்கள் வீட்டில் இருக்காங்கல்ல ரோகிணி, அவங்களே தான் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரி பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. அதை கேட்டு இங்கே முத்து மீனாக்கும் பார்த்தீங்கன்னா தலையில் இடி விழுந்த மாதிரி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. அப்போ என்னங்க இது, அப்போ ரோகிணி வந்துட்டு ஏற்கனவே கல்யாணமே ஒரு குழந்தை இருக்குது, அதையெல்லாம் மறைச்சு தான் வந்துட்டு உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணியிருக்காங்களா? இத்தனை நாளும் வந்துட்டு நம்ம கிறிஷோட அம்மா யார் யாருன்னு சொல்லிட்டு நம்ம எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கோம், ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளேயே நம்ம முன்னாடியே இருந்திருக்காங்க, இது தெரியாமல் போச்சேங்க நம்மளுக்கு. அப்போ முத்து இருந்துட்டு ஆமாம் மீனா, இந்த பார்லரம்மா வந்துட்டு ஏதோ ஒரு மர்மம் வந்துட்டு மறைச்சி வச்சுட்டே இருக்குன்னு சொல்லி நினச்சேன், ஆனால் அது இவ்வளோ பெரிய மர்மமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை. கிறிஷோட விஷயத்துலேயும் சரி, கிறிஷோட பாட்டி விஷயத்துலேயும் சரி, இந்த பார்லர் அம்மா விஷயத்துலேயும் சரி, நமக்கு தெரியாமல் ஏதோ கண்ணாமூச்சியாட்டம் நடந்துகிட்டே இருந்துச்சு, ஆனால் அது இதுதான் சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ பெரிய உண்மையை வந்துட்டு எப்படி வந்துட்டு மறைச்சிட்டு நம்ம வீட்லேயே அதனால் இருக்க முடிஞ்சிச்சு. அப்போ மீனா இருந்துட்டு எங்கள் ரோகிணி வந்துட்டு பணக்காரங்க இல்லை அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சதுக்கே வந்துட்டு அத்தா அவங்கள எந்த மாதிரிலாம் வந்துட்டு இது பண்ணாங்க, இப்போ அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமே ஒரு குழந்தை இருக்குதுங்கிறது தெரிஞ்சால் அத்தா அவங்கள என்னங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் வந்துட்டு நம்ம சொல்ல முடியாது மீனா, அம்மா வந்துட்டு என்ன முடிவு எடுத்தாலும் முடிவு எடுப்பாங்க, ஏன் என்னாலேயே வந்துட்டு இதை வந்துட்டு நம்பவே முடியல, இப்படி வந்துட்டு அவங்க மனோஜ் வந்துட்டு ஏமாற்றுவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஏதோ இந்த பார்லர் அம்மா வந்துட்டு பொய்யும் பித்தலாட்டம் திருட்டுத்தனம் தான் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்தா இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கு. சத்தியமாக வந்துட்டு அம்மா இதை வந்து மன்னிக்கவே மாட்டாங்க, இது வந்துட்டு என்னவா இருந்தாலும் வந்துட்டு அம்மா தான் முடிவெடுக்கணும், இப்போ முதல் வேலையாக வந்துட்டு இந்த விஷயத்தை நம்ம வீட்டில் போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா அங்கிறது கிளம்புறாங்க.